ஐந்தில் கேது.
லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல கேது. 5ல் கேது இருந்து அவங்களுக்கு வாரிசு இருக்கிறதுங்கிறது உறுதியாக இருக்கும். பட் என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த ஒரே ஒரு பையன் போதும், அவங்க அப்பாவுடைய பேர், அவருடைய பொருளாதாரம், அவருடைய சொத்து வத்து, மரியாதை, சோசியல் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான்.
ஆறில் கேது இருந்தா?
இவன் வந்து யோகக்காரன். யாராவது லேசாக ஒரு வார்த்தை குறை சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், டபக்குன்னு மனசு உடைஞ்சிருவாங்க. 6ல் கேது இருந்து நெகட்டிவாக நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 6ல் கேதுன்னா ஹெல்த் ரீதியான அமைப்புன்னு எடுத்துக்கிட்டால் டைஜஸ்டிவ் கோளாறு, இன்டைஜஷன் ப்ராப்ளம். சரி, இவங்க இதுக்கெல்லாம் என்ன செய்யறது அப்படின்னா தனுராசனம். இந்த கேதுவோட லக்னாதிபதியும் சூரியனும் கனெக்ட் ஆகியிருந்தா அவங்களுக்கு ஹெல்த் ரீதியான தொல்லை.
ஏழில் கேது.
7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது அன்பான பண்பான குணமான மனைவி, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில தாம்பத்தியம்ங்கிறது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. 7ல் கேது இருக்கிறது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஐந்தில் கேது.
லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல கேது. கேது வந்து புத்திசாலி இல்லையா? ரைட்டு. 5ஆம் இடம்ங்கிறது புத்திஸ்தானம். அப்போ புத்திஸ்தானத்தில் புத்திஸ்தானாதிபதியே போய் உக்காந்தாருன்னா காரகோ பாவனாஸ்தி வேலை செஞ்சிரும் இல்லையா? அப்போ படிப்பு அறிவிலியாக போயிடுவானா அப்படின்னாக்க அப்படி இல்லை. என்ன காரணம்னா 9ஆம் இடத்துல சூரியன் நிற்கிறார் அப்படின்னா அங்கே சூரியன் 9ஆம் இடம் வந்து தகப்பனாரை குறிக்கிற இடம். அங்கே சூரியன் நின்றுச்சுன்னா பாதிக்கும். உடன்ஜென்ம லக்னத்திற்கு 9 5 10 முடவன் சேய் ரவி இந்த மூவரில் ஒருவர் நிற்கில் திடமுறும் பிதாவுக்கு ஈனம் அப்படின்றான். அப்படி இருந்தால் தகப்பனுக்கு ஆகாதுங்கிறான். 4ல் சந்திரனுன்னா தாய்க்கு ஆகாதுன்றோம் இல்லையா? அது மாதிரி கேது 5ல் நின்னா படிப்புக்கு ஆகாதுன்னு சொல்லக்கூடாது. என்ன காரணம்? இங்கே தான் ரிவர்ஸில் தானே சுற்றுறாரு, எல்லாத்துலேயுமே ஆப்போசிட் தான்.
ம் ம்
அப்போது 5ல் கேது இருந்தால் அறிவாளி.
ம்
எப்படிப்பா அறிவாளி அப்படின்னா அந்த 5க்கு அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்காக இருந்து அங்கே கேது உட்காந்துட்டாருன்னா, சனி வீடாக இருந்து உட்காந்துருந்தா தொழிற்கல்வி, புதன் வீடாக இருந்து அங்கே உட்காந்துருந்தாருன்னா, புதன் வலுவாக இருந்தாருன்னா அக்கௌண்டன்சி, இது ஆடிட்டர், அந்த மாதிரியான படிப்பு, MBA படிக்கிறதுங்கிறது, இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் படிக்கிறதுங்கிறது, செவ்வாய் வீடாக இருக்குன்னு வச்சுங்களேன் லா சம்மந்தப்பட்ட படிப்பு, டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட படிப்பு.
மேனேஜ்மெண்ட் ரிலேட்டட் கோர்சஸ். ம்
சுக்கிரன் வீடாக இருக்குன்னு வச்சுங்களேன், பொம்பளை பிள்ளைன்னா அழகு கலைக்கு போவாங்க, ஆம்பளை பிள்ளைகளாக இருந்துச்சுனாக்கா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு போவாங்க. ஸோ இதில் எல்லாத்துலேயும் வந்து அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகிறது, அதாவது ஆராய்ச்சி பண்ணுறதுங்கிற மாதிரியான அமைப்பு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, இப்போ EV வெஹிக்கிள்ஸ்லாம் நிறையா வந்துகிட்டே இருக்குது.
ம் ம்
ஒரு பக்கம் EV vehicles பெருகுது, இன்னொரு பக்கம் ஹைப்ரிட் வண்டி பெருகிக்கிட்டே இருக்குது. ரெண்டும் வேறு வேறு சைஸு, வேறு வேறு டெக்னாலஜியில் ஓட்டுறான். அப்போ இதை அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்த்துறாங்க பாருங்கள். அந்த நகர்த்தி கொண்டு போகிறதுங்கிறத எல்லாமே வந்து இந்த இன்ஜினியர்ஸ் தான் கொண்டு போவாங்க, அந்த ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு போவாங்க.
அப்போது 5ல் கேது பாசிட்டிவாக இருந்ததுன்னா எடுத்ததும் ஆண் குழந்தையே கிடைக்கும்.
ம்.
கேது 5ல் இருக்கிறனால புள்ள கிடைக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. கேது 5ல் இல்லாமல் 5ஆம் இடத்துல வந்து கேதுவும் இல்லை ராகுவும் இல்லை, ஆனால் புள்ளையும் இல்லைங்கிறவனா எத்தனையோ பேர் இருப்பான்.
ம்.
ஆனால் 5ல் கேது இருந்து அவங்களுக்கு வாரிசு இருக்கிறதுங்கிறது உறுதியாக இருக்கும். பட் என்ன ஒரு பிரச்சனைனா 5ல் கேது இருந்து பொம்பளை பிள்ளைய இருந்தால் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஆம்பளை பிள்ளைய இருந்தாங்க அவங்க பக்கத்துலேயே பேரண்ட்ஸ் பக்கத்துலேயே இருப்பாங்க. வயசு வருஷம் இதை திருப்பி போட்டு பாருங்கள். ராகுவை பற்றி பேசலை நம்ம சொன்னோம்.
ம். ஆமாம்.
5ல் ராகு இருந்ததுன்னா ஆம்பளை பிள்ளை கிட்டே இருக்க மாட்டேன், பிள்ளைய கிட்டே இருக்கும். ஆனால் 5ல் கேது இருந்ததுன்னா இங்கே ஆம்பளை பிள்ளை பக்கத்தில் இருப்பேன், பொம்பளை பிள்ளைய தூரம் தொலைக்கு போயிரும்ன்ற மாதிரியான அமைப்பு. ஆனால் 5ல் கேது நின்று 5க்கு அதிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால் நிச்சயம் எடுத்து தான் ஆம்பளை பிள்ளை தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
ஆனால் இவர் நீசமாயிட்டாருன்னு வச்சுங்க, குழந்தை கிடைக்கிறது தாமதமாகும். சப்போஸ் அப்படி கிடைச்சிட்டா என்ன ஆகும்னா தகப்பனுக்கோ தாய்க்கோ எதிரியாக நிற்பான்.
ம்.
இந்த 5ல் நெகட்டிவாக நிற்கிதுங்கிற பட்சத்தில் அந்த ஒரே ஒரு பையன் போதும், அவங்க அப்பாவுடைய பேர், அவருடைய பொருளாதாரம், அவருடைய சொத்து வத்து, மரியாதை, சோசியல் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான்.
ம்.
அது மாதிரியான ஒரு அமைப்பு. பேர் எடுப்பான் பிள்ளைன்றாங்கல்ல, கம்ப்ளீட்டாக பேரை ரெஜிஸ்டர்லேருந்தே எடுத்துருவான்.
ம்.
அது மாதிரியான ஒரு பாயிண்டில் வந்து அந்த கேது. ஸோ 5ல் கேது நிற்கிறதுங்கிறது புத்திசாலித்தனம்ங்கிறதுனால ரிசர்ச் ஓரியன்டாக இருப்பாங்கங்கிறதுனால தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க. அவங்கள வந்து ஃப்ரீயாக விட்டுறணும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த பூனை வந்து ஒரு மூலையில் படுத்திருக்கும், அது கம்முன்னு தான் படுத்திருக்கும். அதை போய் என்னத்தையாவது தொட்டோம்னா உருன்னு வரும் இல்லையா, அது மாதிரி சர்ருன்னு கோவம் வந்துடும் அவங்களுக்கு.
ம்.
ஆனால் அந்த கோவத்தினால ஒன்றும் ஆகாது, அவங்களா கோவப்பட்டுக்கிடுவாங்க, அவங்களா ஆஃப் பண்ணிக்கிடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி 5ஆம் இடத்துல கேது இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தன்னை நீட்டாக வச்சுக்க மாட்டாங்க. அந்த நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்குன்னா தன்னை நீட்டாக வச்சுக்க தெரியாது. அந்த ட்ரெஸ் போடுறதுங்கிறது டெய்லியுமே ட்ரெஸ் மாற்று, ஏன் இந்த சட்டை நேற்று போட்டது இன்றைக்கி போட்டால் என்ன மோசமாக போனது, அதனால ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தாடி வச்சுருக்கிறதுங்கிறது பிரிட்டிஷ்காரன் தான் சொல்லுவானாமா, சோம்பேறி மட்டும்தான் தாடி வச்சுருப்பான். அப்படி பார்த்தா நம்மளுடைய முனிவர்கள் யோகிகள் எல்லாரும் சோம்பேறிகள்னு எடுத்துக்கிறதானா அப்படி கிடையாது. நமக்கு இதை விட முக்கியமான வேலை இருந்ததுனால நம்ம அதில் ஆழமாக இருந்தோம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் அந்த தாடி வைக்கிறதுங்கிறதெல்லாம் அதில் தான் வரும். ஈவன் 2ல் கேது இருந்தாலும் தாடி வைக்கிறது வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி 5ல் கேது இருக்கிறதுங்கிறது பக்தி மார்க்கத்தில் ரொம்ப ஆழமாக இருப்பாங்க. புண்ணிய தீர்த்தமாதல், புகழ் சிறு கோயிலாதல், நன்னிய குளங்களாதல், கோயில் குளம் போகிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, ஸ்தல யாத்திரை போகிறது, காசிராமேஸ்வரம் போகிறது, கங்கா ஸ்நானம் சித்திக்கிறதுங்கிறது இதெல்லாமே உண்டு. அதே இது வந்து நிலராசியில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஜீவ சமாதியான இடத்த தேடி தேடி போய் கும்பிட்டுட்டு வருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த 5ல் கேது இருக்கிறவங்க கோயிலுக்குள்ளே போனாங்கன்னா மற்ற இடங்கள்ல ஒன்றும் தெரியாது. அந்த சுவாமியை நேராக அப்படி பார்க்குறப்ப அப்படி ஒரு வைப்ரேஷன் வரும் பாருங்கள், அந்த வைப்ரேஷனை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய பேர்த்துக்கு இது ஃபீல் ஆகாது.
ம்.
சரியா? 9ல் கேது இருந்தால் 5ல் கேது இருந்தால் அந்த வைப்ரேஷன் ஃபீல் ஆகும். ஸோ இந்த இதெல்லாம் வந்து அந்த 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது. 5ல் கேது இருந்தால் 5க்கு அதிபதி வலுவாக இருந்தால் நல்ல பிள்ளைங்க கிடைப்பாங்க.
ம்.
அதாவது பக்தி சுத்தியான பிள்ளைங்க, தாய் தகப்பனார் எந்த லைனில் இருக்காங்களோ அவங்க இவங்க என்ன டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதே டிசைனில் அவன் வளர்ந்துருவான்.
ஆமாம், இப்போ 3 வயசு பிள்ளைலாம் பாட்டு பாடுது இல்லை, அவங்க அம்மா பாட்டு பாடுறத பார்த்துட்டு நான் பாட்டு பாடுறேன்னு அவங்களாம் முருகர் பாட்டு எல்லாம் பாடிட்டு இருக்காங்களே.
அது வந்து அவங்க பாட்டை கேட்டு பாடுறாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரம்மா அவங்க பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருப்பாங்க. சரியா?
நிச்சயமா.
ஆமாம், நம்ம பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான்ற மாதிரி. ஸோ மொத்தத்தில் அந்த பிள்ளைங்க ரொம்ப ஞானமாக வர்றதுங்கிறது, ஞானமாக கொண்டு வர்றதுங்கிறது, அவங்க புத்திசாலிகளாக வளர்ந்து வர்றதுங்கிற மாதிரியான பல விஷயங்கள் பர்ஃபெக்டாக நடக்கும். அப்புறம் பிள்ளை சிவப்பாக கிடைக்கும் 5ல் கேது இருந்துச்சுன்னா.
ம். ம். இது பெரிய பாக்கியம் உங்களுக்கு. ம். ஆறில் கேது இருந்தா?
6ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறது வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம். 3, 6, 11 ராகு கேது இருக்கலாம், அது வந்து பிரச்சனை இல்லை. அப்போ 6ஆம் இடத்துல கேது இருந்து 6க்கு அதிபதி ஆட்சியாக இருக்கார், வக்கரமாக இருக்கார், ரெண்டும் ஒன்று தான் அங்கே அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல கேது வந்து பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு அர்த்தம். இவன் வந்து யோகக்காரன். ஏன்னா இவன் யார்கிட்டையும் போய் சண்டை போட வேண்டியதில்லை. எதிரிங்கிறது தானாக வருவான், அவனாகவே கெட்டு போயிடுவான்.
ம்.
நம்ம ஒன்றும் போய் கெடுக்கவெல்லாம் வேண்டியதில்லை, அவங்ககிட்ட சண்டைலாம் போட வேண்டியதில்லை, அவங்களா வருவாங்க. விநாசகாலே விபரீத புத்தி அப்படிமா. அப்போ ஒருத்தனுக்கு கெட்ட நேரம் வருதுன்னா அவன் இந்த 6ல் கேது இருக்கிறவனுக்கு எதிரியாக வருவான், வந்து அவனாகவே அழிஞ்சுக்கிருவான்.
ம். ம்.
சுய சேவை பிரிவுன்றாங்கல்ல, அது மாதிரி அவனாகவே காலியாயிருவேன்ற மாதிரியான அமைப்பு. 6ல் கேது இருந்து நெகட்டிவாக நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எதிரி கம்முன்னு இருந்தாலும் இவன் சும்மா இருக்கிறவனை போய் உசுப்பி விட்டு வந்துடுவான்.
ம்.
அப்போ சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ் வரும். அதில் வந்து அப்பீல் வரைக்கும் போவாங்க. அவன் அப்பீல் போகலைன்னாக்க இவன் விட மாட்டான், நம்மால் அப்பீல் போயிடுவான் மொத்தத்தில்.
ம்.
அப்போ ஏதோ ஒரு விதத்தில் வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு அந்த 6ல் கேது ப்ளஸ் 6ஆம் இடத்ததிபதி ஸ்ட்ராங்காக இருந்தான். இப்போது 6ஆம் இடத்ததிபதி கெட்டு போயிட்டாருன்னு வைங்களேன், நீசமாயிட்டார், 6ல் கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, எதிர்ப்பில்லாத வாழ்க்கை. அதே மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க, ப்ரொஃபஷனல் ஜெலசிங்கிறது இப்போ எல்லாத்துக்கும் உண்டானது தான்.
ம்.
வேலையில் அந்த பொறாமை எல்லாத்துக்கும் வரும். அந்த ஜெலசி வந்து இவங்களுக்கு எதுவுமே செய்யாது. இன்னும் சொல்லணும்னா இவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்பை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு கிளர்க்காக ஜாயின் பண்ணால் மேனேஜராக வர்ற அளவுக்கு பெரிய லெவலில் ஒரு பெரிய செட்டப்புக்கு வர்றதுக்கான அமைப்பு அந்த 6ஆம் இடத்துல இருக்கிறது. இன்னொன்று என்னென்னா, 6ஆம் இடத்துல இருக்கிறது தைரியசாலி மாதிரி காமிப்பான், ஆனால் தைரியசாலி கிடையாது.
ம்.
அதாவது வீரபாண்டியா கட்ட பொம்மன் அப்படின்றாங்கல்ல, வெளியில் பார்க்குறதுக்கு கட்ட பொம்மன், உள்ளே பார்க்குறதுக்கு பொம்மை கட்டையாத்தான் இருப்பாங்கன்னுவாங்கல்ல, அந்த கணக்காத்தான் இருப்பாங்கங்கிற மாதிரியான அம்சம் அந்த 6ஆம் இடத்துல கேது நிற்கிறதுங்க. 6ல் கேதுன்னா ஹெல்த் ரீதியான அமைப்புன்னு எடுத்துக்கிட்டால் டைஜஸ்டிவ் கோளாறு, இன்டைஜஷன் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அந்த 6ஆம் இட கேதுல உண்டு. சரி, இவங்க இதுக்கெல்லாம் என்ன செய்கிறது அப்படின்னா தனுராசனம், உட்கட்டாசனம் இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து ஆனந்த சயனம் தான் கரெக்டாக வரும். பெரும்பாலும் நிறைய பேர்த்துக்கு காலையில் தூங்கி எந்திரிச்சோம்னா அந்த மறுபடியும் எந்திரிச்சிட்டு படுக்கிறது இருக்கே அம்பிட்டு சோகமாக இருக்குது அப்படின்னு இல்லையா, அதை விட்டுட்டு எந்திரிச்சு யோகா யோகா பண்ணாங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் வர்றதுக்கான அமைப்பு இருக்குது.
ம்.
இதெல்லாம் தள்ளி போடுறதுக்கு அதை விட்டுட்டு எங்கே இதெல்லாம் சொல்லாத, எனக்கு பரிகாரம் சொல்லு, ஏதாவது ஹோமம் பண்ணால் சரியாக போயிருமா அப்படின்னாக்கா அதெல்லாம் இல்லை, நம்ம வேலை செஞ்சால் தான் சரியாக போகும்.
ம். நிச்சயமா.
ஸோ அந்த வகையில் 6ஆம் இடத்துல அந்த வயிறு சம்மந்தப்பட்ட ட்ரபிள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. 6ஆம் இடம் நோய் நொடிகளுடைய ஸ்தானம், அங்கே கேது போய் உட்காந்துருக்கார். அந்த ஸ்தானாதிபதி நீசமாயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேதுவோட லக்னாதிபதியும் சூரியனும் கனெக்ட் ஆகியிருந்தால் அவங்களுக்கு ஹெல்த் ரீதியான தொல்லை நரம்பு சம்மந்தமாக தலையில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அதே இது சனி சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், கால் சம்மந்தப்பட்ட வகையில், ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் வர்றதுக்கு இப்படியே அதை டெவலப் பண்ணிக்கிட்டே போகலாம்.
ம்.
6ல் இருக்கிறதுங்கிறது. 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது டெடிக்கேட்டட் டு உத்தியோகம். அந்த உத்தியோகம் தான் என்ன வேலை பார்க்குறோமோ அந்த வேலையில் முழு மனசோட ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். ஃபுல் ஃப்ளட்ஜாக செய்வாங்க. யாராவது லேசாக ஒரு வார்த்தை குறை சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், டபக்குன்னு மனசு உடைஞ்சிருவாங்க.
ம்.
அந்த மாதிரியான டைப்பு. அதே இது 6ஆம் இடத்துல கேது உட்காந்து 3ஆம் இடத்துல வந்து 3ஆம் இடத்ததிபதி ஸ்ட்ராங் ஆகி லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னு வைங்களேன், என்ன குறை சொன்னாலும் தூக்கி தூக்கி தூர போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ 6ல் கேது இருக்கிறதுங்கிறது தொலை தூரத்தில் வேலை அமையும். அது வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அதே மாதிரி கெரியரில் செட்டில் ஆகிற இடத்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இடத்துல 4-5 கம்பெனி தாண்டி தாண்டி செட்டில் ஆவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. ஸோ இதெல்லாம் தான் வந்து அந்த 6ஆம் இடத்துல நிற்கக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கலாம். எது எப்படி எடுத்துக்கிட்டாலும் 6ல் கேது இருந்ததுன்னா மனைவி வந்து ரொம்ப பக்தி சுத்தியாக வருவாங்க, அல்லது கணவர் ரொம்ப பக்தி சுத்தியாக வருவாங்க. நியாயவான், தர்மவான், நீதிமான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் வரக்கூடிய வரன் வரும். ஸோ அந்த வரன் வந்து சிலர் யோசிப்பான், கற்பு நிலையில் நமக்கு வந்து நல்ல பொண்ணாக வருமா, அல்லது நல்ல கணவராக வருவாரா, இல்லை ஏற்கனவே வந்து காதலிச்சு ஏகப்பட்ட கலவரம் பண்ணி கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் வந்து சேருமா நம்மகிட்ட அப்படின்ற மாதிரி, வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குமா, இல்லை செகண்ட் ஹேண்டில் தான் வருமா அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் இருக்காது, ஒரு சிலருக்கு இது இந்த அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ 6ல் கேது இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கவலையே பட வேண்டியதில்லை.
ம்.
நமக்கு வர்றது வந்து கம்பெனிலேருந்து டைரெக்டாக இறக்கி விட்டுருவான் வண்டியை.
ம்.
அது மாதிரியான அமைப்பில் தான் வந்து சேருன்ற மாதிரியான அம்சம். ஸோ கேது 6ல் இருக்கிறதுங்கிறது கொடுத்து வச்சவங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ஏழில் கேது.
7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது அன்பான பண்பான குணமான மனைவி அமைவாங்க. நான் சொல்கிறது 7ல் கேது பாசிட்டிவாக உட்காந்துருந்தான்.
ம்.
ஏன்னா ரெண்டு விதமாக பேசணும் இல்லையா, அதனால்.
ம்.
அப்போது அன்பான பண்பான குணமான அப்படின்ற மனைவிங்கிறது வந்து நல்லபடியாக கிடைப்பாங்க. ஆனால் இது பப்ளிக்கில் இப்படி சொல்கிறது எப்படின்னு தெரியல, பட் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில தாம்பத்தியம்ங்கிறது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது.
ம்.
ஆனால் அந்த பர்ஃபெக்டாக இல்லைன்னா கூட அவங்க அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக போவாங்க.
சந்தோஷம் இருக்கும். ஆமா, சந்தோஷமா இருப்பாங்க. ஆமா.
அதுக்கு ரீசன் வந்து ஒன்று அந்த பொண்ணால் முடியாமல் இருக்கலாம், இல்லை இந்த ஐயாவால் முடியாமல் இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது காரணங்களாக இருக்கலாம். மொத்தத்தில் அவங்களுக்கு இடையில வந்து அந்த பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு யோனி பொருத்தம் இல்லைன்னாலும் சேர்த்து வைக்கலாம்.
ம்.
ஆனால் கன பொருத்தம் மஸ்ட்டு.
ம்.
இது இதில் கல்யாண பொருத்தம் பார்க்குறப்ப.
ம்.
அப்போ 7ல் கேது இருக்கிறதுங்கிறது மெச்சூர்டு ஃபேஸ் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் மெச்சூர்டான பொண்ணாக இருப்பாங்க, பையனாக இருப்பாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா 25 வயசுலேயே 65 வயசுக்கார மாதிரி பேசுவான்.
ம்.
சில பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்க ஒரு அந்த கல்யாண ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட மொத்த வெயிட்டையும் தாங்கியிருப்பான். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறோம். அந்த மாதிரியான பொண்ணு கிடைக்கும்.
அப்போ குடும்ப வாழ்க்கை நிச்சயமாக நல்லாயிருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்களுக்கு இடையில பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் முன்ன பின்ன இருந்தால் கூட, அப்படின்னா எல்லாத்துக்குமே முன்ன பின்ன இருக்குமானா அது கிடையாது. அந்த 7ஆம் இடத்ததிபதி ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அடி பிச்சை எடுத்துருவான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் 7ஆம் பாவாதிபதி வீக்காக இருந்து அந்த இடத்துல கேது இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பாதிக்காதுங்கிற மாதிரியான அம்சம். அடுத்த பாயிண்ட்டு, இந்த 7ல் கேது இருக்கிறது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பார்ட்னர் வந்து செல்ஃபிஷாக வந்து சேருவான்.
ம்.
அவன் தன்னுடைய நிலத்தை மட்டுமே பேசக்கூடியவனாக வந்து நிற்பான்ற மாதிரியான ஒரு ஜாதகம் தான் வந்து செல்ஃபிஷாக வருவான்.
அது வளர்கிற டயத்தில் பிடிச்சிக்குவாங்க அந்த 7
ஆமாம், அது வளர்ந்ததுக்கப்புறம் மொத்தமாக தொடச்சிக்கிருவான்ற மாதிரி கூட வரலாம்ல.
ஆ ஆமாம்.
சரி, அப்புறம் 7ஆம் பாவத்தில் கேது இருக்குது அப்படின்னாக்க பெரும்பாலும் அவங்க குடியிருக்கிற வீட்டுக்கு ஏற்ற வீட்டில் இருக்கு இல்லையா, ஏற்ற வீட்டில் கல்யாணம் ஆகாத பையன் அல்லது பொண்ணு இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
மேரேஜ் ஆகியிருந்தால் அவங்களுக்கு இடையில கான்ட்ரவர்சி இருக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கும், அல்லது எடுத்ததும் பெண் குழந்தை இருக்க வீடாக இருக்கும். ஆண் வாரிசு கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, அந்த வீட்டில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி 7ல் கேது இருக்கிறதுங்கிறது ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம், அதாவது கல்யாணம் பண்ணி ஒரு 10-15 வருஷம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வயசுங்களை நிறையா கோயில் குளம் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு அந்த ஆன்மீகத்தின் மேலே பிலீஃப் அண்ட் பிடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக வருன்ற மாதிரியான அம்சம். அந்த வரக்கூடிய வரன் பொண்ணு அல்லது பையன் வந்து நல்லா படித்தவங்களா நல்ல புத்திசாலியாக வருவாங்க, பாசிட்டிவாக இருக்குங்கிற பட்சத்தில். நெகட்டிவாக இருந்ததுன்னா படிப்பு இல்லாமல் இருக்கும், அல்லது நல்லா படிச்சிருப்பாங்க, அதுக்கேற்ற வேலை செய்ய மாட்டாங்க, வேறு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க, அல்லது வேலைக்கே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரியான டைப்பில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. சொத்து பத்து மேலே அவங்களுக்கு பிடிப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது. அதாவது ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு பொண்ணு பையன் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ல் கேது இருக்குது. இவர் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். இப்போ பொண்ணுன்னு வந்தது என்ன கேட்பாங்க, எனக்கு கம்மல் வேணும், தோடு வேணும், சிமிக்கி வேணும், காலில் கொலுசு வேணும், செயின் வேணும், டாலர் வேணும், அதானே கேட்பாங்க.
ம்.
இது எதுவும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏதாவது வாங்கி கொடுத்தா ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொண்டு போய் வச்சுருவாங்க. என்னடா ஒரு ரியாக்ஷனையும் காணாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ அந்த பெரிய அளவில் எக்ஸைட்மெண்ட்டும் இருக்காது, பெரிய அளவில் வருத்தமும் பட மாட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அகலாது அணுகாது தீக்காய்வாறு போலன்னுவாங்கல்ல, அது மாதிரி அந்த பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் ஒட்டாமல் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் ஃபேமிலியை கரெக்டாக ரன் பண்ணி கொண்டு போயிடுவாங்கங்கிற மாதிரியான அன்பான பண்பான மனைவியாக வந்துடுவாங்க. அதே சமயத்தில் லக்னத்தில் ராகு இருக்காருன்னு அர்த்தம். எங்கே 7ல் கேது இருந்துச்சுன்னா அப்போது இவர் வேகமாக இருப்பார், ஐயா வேகமாக இருப்பார், அந்த அம்மா அனுசரித்து போகிற கேரக்டராக இருப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு அம்சம்.
கேதுன்னா லக்னத்தில் ராகு.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டுங்கிறதுனால. இப்போ இதே இது 7க்கு அதிபதி நீசமாகிடுறார் அல்லது ஏதோ ஒரு வில்லங்கத்தில் இருக்கிறார், அங்கே 7ல் கேது நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் சாதாரணமாக சண்டை ஓட்ட அந்த அம்மா அருவாள் எடுத்துக்கிட்டே சண்டைக்கு வரும், அந்த மாதிரியான டைப்பில் வந்துடுவாங்க.
ம். ம்.
அப்போ ரெண்டு பேரும் பயங்கரமாக மோதுவாங்கங்கிற மாதிரியான அம்சம் ஆகிடும். இந்த மாதிரி கேஸில் வர்றதுல தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப கேஷுவாலிட்டி எல்லாம் ஆகி டைவர்ஸுக்கு போவாங்க.
ம்.
அது மாதிரியான அம்சம். இப்போ நம்ம மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, 7ஆம் இடத்துல கேது நிற்கிது அப்படின்னா லக்னத்தில் ராகு நிற்கிதுன்னா இது சர்ப்பதோஷம், இது குடும்ப வாழ்க்கை உருப்படி இல்லாமல் போயிடும், வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, பண்ணுனா 2 கல்யாணம் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்குது, அல்லது ஃபேமிலி லைஃபு சீன திசை அடையும், குழந்தை பாக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அல்லது மாங்கல்ய தோஷம் இருக்குது, இப்படி எடுத்துக்கிறோம். ஆனால் அது கிடையாது, அப்படி கிடையாது. இதை நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், பல முறை சொல்லியிருக்கேன். அதாவது 7ல் கேது இருக்கார், 7க்கு அதிபதி 7ல் ஆட்சியாக இருக்காருன்னு வைங்க, அந்த ஜாதகம் யோக ஜாதகம். நான் சொன்ன மாதிரி எக்ஸப்ட் உபய லக்னம்.
ம்.
ஏன்னா உபய லக்னத்துக்கு 7க்கு அதிபதி பாதகாதிபதி, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 லக்னக்காரங்களுக்கும் 7க்கு அதிபதி 7ல் ஆட்சியாகக்கூடாது, அது தாரதோஷம்.
தனுசு, மீனம். ம்.
அங்கே போய் கேது உட்காந்துருந்தாருன்னா நிச்சயமாக தாரதோஷம் வேலை செய்யும் அந்த வயசு காலத்தில் அது வந்தால். இதே இது இந்த மற்ற லக்னக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துல ஆட்சியான கிரகம் இருக்குது, அவரு கூட கேது சேர்றாருன்னா அது யோகமாக தான் இருக்கும், அதனால் தோஷம் வரப்போகிறதில்ல. இன்க்ளூடிங் மேஷம் விருச்சக லக்னத்துக்கு. ஏன்னா 7ல் சுக்கிரன் ஆட்சியாக வரலையா, அப்போ காரகோ பாவனாஸ்திலாம் வேலை செய்யாது.
ம்.
ஸோ அந்த வகையில் வரக்கூடிய வரன் வந்து நல்ல வரனாகவும் தன்மையான வரனாகவும் வந்துடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், வாரிசெல்லாம் கிடைக்கும். அப்போது இந்த கேது தசை 7ல் நிற்கிற கேது தசை வருமா? முத பாயிண்ட்டு. அது வந்ததுன்னா பாதிக்கிற மாதிரி வருமா, பாசிட்டிவாக கொண்டு வந்து கொடுக்குமா? இந்த ரெண்டில் எதை பண்ண போகுதுங்கிற ஒரு கிளாரிட்டி தெரிஞ்சதுன்னா நம்ம சர்ப்பதோஷம் இல்லாத ஒரு ஜாதகத்தை கூட இருக்கிற ஜாதகத்தோடு சேர்த்து வச்சா நல்லபடியாக ஓடிடும்.
ம்.
அதில் தான் சிலர் சொல்லுவாங்க, நான் கல்யாணம் பண்ணி 10 வருஷம் கழித்து பார்த்தேன், அவளுக்கு சர்ப்பதோஷம் இருக்குன்னாங்க, எனக்கு இல்லைன்றாங்க, ஆனால் அந்த இப்போ நாங்கள் இப்போ வரைக்கும் நல்லத்தனை குடும்பம் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் இது மாதிரி வர்றது, இந்த விதிவிலக்கில் வர்றது.
ம். ம்.
சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா பொருத்தமும் பார்த்து தாயா கல்யாணம் பண்ணேன், 10 பொருத்தம் இருக்குன்னாங்க, கடைசியில் மண்டையாக உருட்டிக்கிட்டு கிடக்குறோம்யா அப்போ நாங்கள் அப்படின்னு அப்படி சொல்கிறாங்கல்ல, அதுவும் இதனால வர்றது தான்.
ம்.
அப்போது 7ல் கேது இருக்கிறதுங்கிறது வந்து கிட்டத்தட்ட கம்பி மேலே நிற்கிற மாதிரி, அந்த பேலன்ஸை விட்டால் தலைதறிக்க விழுந்துடணும். அப்போது இந்த பேலன்ஸ் வந்து விடுமா விடாதாங்கிறத அந்த கணிக்க தெரியணும்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எப்படின்னா கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம், கேதுவுக்கு கால் கொடுத்த கிரகம், அவங்க 2 பேரும் பாசிட்டிவாக உட்காந்துட்டாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு வச்சு, இந்த கேது பாசிட்டிவாக வேலை செஞ்சிடும், குடும்பம் நல்லபடியாக ஓடிடும்.
ம்.
இவங்க 2 பேரும் நெகட்டிவாக உட்காந்துட்டாங்கன்னா என்னதான் நம்ம அப்பு கட்டு கட்டினாலும் அது வேலைக்கு ஆகாதுன்ற மாதிரியான அமைப்பு. அப்போ 7ல் கேது இருக்கிறதுங்கிறது பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது. இதை நம்ம பிரித்து எடுக்கணும். அன்னப்பறவை வந்து பாலையும் தண்ணியும் பிரித்து எடுக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி பிரித்து எடுக்கணும்.
ம்.
100% பிரிக்க முடியுமான்னா முடியாது, ஏன்னா ஜோசியத்தில் அப்படி கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் பிரிக்கலாம்.
நிச்சயமா.
அதாவது தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஜோசியத்தை நம்ம ஆழமாக படிச்சிருக்கோமோ, எந்த அளவுக்கு அதை ஆழமாக சுவாசிச்சிருக்கோமோ, அந்த அளவுக்கு நம்ம அதை பிரித்து எடுக்க முடியும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார்.
8ல் கேது நடத்தத்தையும் செய்யும்ன்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? இந்த 8ஆம் இட கேதுவை பொறுத்த வரைக்கும் 2 விஷயத்தில் பயப்படுவாங்க. ஒன்று வந்து ஆயுள் ஸ்தானம், இன்னொன்று வந்து மாங்கல்ய ஸ்தானம். அப்போ மாங்கல்யத்துக்கு பஞ்சாயத்து வருமா, ஆயுளுக்கு பஞ்சாயத்து வருமா அப்படின்னாக்க,